இன்னைக்கு நாம முள்ளங்கி துவையல் பண்ணலாம். கழுவி எடுத்துக்கலாம். நான் வடச்சட்டி அடுப்புமா வச்சுட்டேன். பாப்பா, இந்த முள்ளங்கிய நல்லா இப்படி அறுத்துக்கிட்டு நல்லா சேர்ந்து
ஆயா. ம் ஆ சரி ஆயா.
ஒரு கூண்டு எண்ணெய், ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். இருபது பல்லு பூண்டு, பத்து வரமிளகாய், நாலு கொத்து கருவேப்பிலை மிளகாய் ஏற்பட்டு போச்சு. இந்த மாதிரி இறக்குறேன். மூணு கூணு எண்ணெய். நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு கூணு சீரகம்,
ஐயா முள்ளங்கி.
முள்ளங்கி வதக்கண்ணே
ஆ இந்தாயா சீவிட்டேன்.
சுரண்டி வச்சு முள்ளங்கி முள்ளங்கி பச்சை வாசம் போயிடுச்சு. வா நறுக்கி வச்ச தக்காளி பழம் ஒன்று, போதுமான உப்பு. தக்காளி பழம் உப்பு போட்டால் தக்காளி பழம் சீக்கிரம் வணங்கி நல்லா வணங்கி போச்சு. வறுத்து வச்சு மிளகாய் வெளியே கொட்டுறேன். நல்லா வதக்கிட்டேன். மேலே செக்கில் கொட்டிக்கலாம். ஆட்டு பாப்பா,
ஆட்டுங்க ஐயா.
நல்லா மறக்க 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 மறக்குன்னு ஆட்டி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். எலுமிச்சாங்காய் புழிஞ்சிடுதுல, ரெண்டா அறுத்து புழிஞ்சிடு,
ரெண்டையும் புளிஞ்சுடுறது ஒன்று புளிஞ்சுட்டா?
ரெண்டையுமே புழிஞ்சிடு.
சாமி.
ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடுகு. Mullangi thuvaiyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். இப்படி கலக்கி விட்டு போட்டுக்கலாம். பாப்பா வா பாப்பா, சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஆ, சூப்பரா இருக்குதாயா.
சூப்பரா இருக்குதா?
ஆ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா காரம் தூரமா சூப்பரா இருக்குது. நல்லா ருசியா இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையா பிடிக்கும். நீங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
ஏய் பாப்பா.